Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் உள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் வந்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி சூப்பரான ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எழுபது தென்னை மரங்கள் வந்துடுது. அந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது தனி போர் வந்து சப்புங்க. அந்த போர் வந்து நமக்கு செப்பரேட்டாக கொடுத்துட்றாங்க. ஈபி மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவை அப்படின்னா கமர்ஷியல் சர்வீஸ் ஒன்று வாங்குற மாதிரி வருமுங்க. செப்பரேட்டாக வந்து யாரு கட்டுக்களையும் போக வேண்டாம். ரெண்டு பக்கம் ரோடு பேஸ் வந்து சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி அறுபது அடி ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலிருந்து கரெக்டாக ஆறே ஆறு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் வாங்கி சைட்டு போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போடலாமுங்க. இந்த ஏரியாவில் இருக்கிற மக்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்குவாங்க. ஒரு ஏக்கர் தான், நல்ல ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. இல்லை ஒரு ஏக்கர் வாங்கி நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி இங்கே குடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஏரியா வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோங்க. அது கிழக்கு சரிவான பூமி, ரெண்டு பக்கம் ரோடு வந்து கிடைக்கிற மாதிரி பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஆலியார் போகக்கூடிய ரோடு, அந்த ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. டோட்டலாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறே ஆறு கிலோமீட்டர் தான் வரும். ரொம்ப நியரஸ்ட்டாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு கம்பெனி பர்பஸ்க்கு இது வந்து வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. எல்லா விதத்துலையும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்குது. ரெண்டு நண்பர்கள் வாங்கி ஐம்பது சென்ட் ஐம்பது சென்ட் பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தால் கூட தாராளமாக பிரித்து வச்சுக்கலாமுங்க. அந்த அளவுக்கு ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய கேட்குறீங்க. அந்த பயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இது மாதிரி நிறைய கேட்டிருக்காங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஊருட்டி எல்லா வேலைக்கும் ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஃபைனல் கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா லைட்டாக குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோம். அருமையான பூமிங்க. தொலாவும் போது இந்த மாதிரி கிடைக்காது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் சரி பாருங்கள்.